சந்தன மரம் சார், பால் பெருங்காயம் சார், வசம்பு, சோத்துக்கத்தாழை சாறு, வேப்பங்குட்டை சாறு, முப்பது ஐட்டம் வருங்க சார். இதில் இப்போ நம்ம நூறு கிலோ மீன் போடுறாங்கன்னா சர்க்கரை நூற்றம்பது கிலோ போடுவோம் சார். தொடர்ந்து மாதம் அஞ்சு அஞ்சு லிட்டரு ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்தி வந்தாங்கன்னா சார், வேறு எரு போட வேண்டியது இல்லைங்க சார். டிஏபி, பொட்டாசு, யூரியா அதுக்கெல்லாம் எதுவும் போட வேண்டியது வராதுங்க சார். இது நமக்கு பிரச்சனை நமக்கு மட்டும் கிடையாதுங்க சார். இது தமிழ்நாடு முழுக்க இருக்குது, இந்தியா முழுக்க இருக்குது. யாருமே வைரஸுக்கு மருந்து கொடுக்கறது கிடையாது. நம்ம எண்ணெய் கரைசலை விட்டோம்னு வைங்க சார், தேங்காய் வந்து மொ முன் முந்நூறு வருதுங்கன்னா இதை பயன்படுத்தினாங்கன்னா ஐநூறு கிராம். காய் சைனிங்க பாருங்க சார், மட்டையை பாருங்க, அப்படியே பாலிஷாக இருக்கும் பாருங்க, மேலே பாருங்க. ஒவ்வொரு தோப்புக்கும் உங்களுக்கு தோப்பு வச்சிருக்கும் பத்து மரத்துக்கு ஃப்ரீயாக தரேன் சார். முதல்ல சாம்பிள் வாங்கி கொண்டு ஊற்றிக்கிட்டுங்க சார்.
உங்களின் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பயணத்தை தொடங்குங்கள் எங்களுடன். Tour Craft Holidays for booking nine zero four three nine zero four three zero nine. அனைத்து விதமான மீன்கள் மற்றும் வீட்டு முறையில் தயாராகும் மீன்கள் கிடைக்க P S A Sea Food and Restaurant, Ellis Nagar, Madurai. பாரம்பரியமான தங்க நகைகள் வாங்க P Rathinam Chettiar and Sons, Therkavani Moolaveedhi, Madurai. உங்கள் குடும்பத்துடன் நிம்மதியாய் தூங்க நிம்மதி மெத்தைகள். இது நம்ம ஊர் மெத்தைங்க.
இது வந்து விவசாயத்தில் பயன்படுத்தும் போதுங்கய்யா வைரஸ் சம்மந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் நூறு பெர்சன்ட் கிளியர் ஆகுங்கய்யா. பயோ என்சைமுங்கய்யா, இது முப்பது வகையான மூலிகையில் பண்ணி வச்சுருக்குங்கய்யா bioenzyme. அதாவது இப்போ தென்னை மரத்தில் வந்து நாலு கா மூணு கா ரெண்டு கா குலைக்கு பிடிச்சிருக்கிறது, கொலை பாதியிலே ஒடிஞ்சு விழுகிறது, காண்டாமிருக வண்டு, வெள்ளிக்கு எல்லாத்துக்கும் கேட்குங்க, வைரஸுக்கு எல்லா வைரஸுக்கும் கேட்குங்க. இது ஊற்றுனாங்கன்னா அந்த மரம் நூறு பெர்சன்ட் பழைய முதல்ல ஜீனில் எத்தனை காய் காய்ச்சிக்கிறீங்களோ அந்த காய் அடுத்த கொள்ளையிலே பிடிக்குங்க. அடுத்த மாதம் போடுற கொள்ளையிலே பிடிச்சி.
தென்னை மரம் தவிர வேறு எதற்கு போடலாம்?
தென்னை மரம் வைரஸ் சம்மந்தப்பட்ட எல்லா இதுக்கு எல்லா செடி காய்கறி பயிர்கள், பப்பாளி மெயினாக வைரஸ் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாங்க.
செடி.
இதில் வந்து பால் பெருங்காயம் சார், வசம்பு, சோத்துக்கத்தாழை சாறு, வேப்பங்குட்டை சாறு, இப்படி முப்பது ஐட்டம் வருங்க சார்.
ம்.
லெமன் எல்லாமே எல்லாமே இருக்கும். இது வந்து நாங்கள் வந்து நூற்றம்பது நாள் ப்ரோசஸ்ங்கய்யா. இது மதர் கல்ச்சராகவே கொடுக்குறோம். விவசாயியை வாங்கி அவங்க நிலத்திலே இதை மல்டிப்ளை பண்ணிக்கிட்டு ஒரு மரத்துக்கு வந்து ரெண்டு லிட்டர் ஊற்றணுங்கய்யா. ஊற்றுனாங்கன்னா அடுத்த மாதம் போடுற அடுத்து போடுற பாலையே அந்த மரம் வந்து ஜீனில் எத்தனை காய் காய்ங்களோ அத்தனை மிஞ்சி நிற்குங்கய்யா. நூறு பெர்சன்ட் வந்து வைரஸ் கிளியர் ஆயிருங்கய்யா. அதுக்கப்புறம் நம்ம உரம் கொடுத்தாங்கன்னா தான் அந்த அந்த மரமே எடுக்கும். இல்லைங்கன்னா நம்ம வந்து எந்த உரத்தை போட்டோம்னாலும் டிஏ போட்டாலும் எடுக்காதுங்கய்யா, ஆட்டாம்புழுக்கு போட்டாலும் எடுக்காது சார். இந்த இந்த மரம் வந்து இந்த ஒரு மரத்துக்கு மட்டும் நம்ம நாலு மாதத்துக்கு முன்னாடி மருந்து கொடுத்த மரங்க சார். இதில் மட்டும் காய் பாருங்க சார், கொலை போட்டிருக்கலாம் சார். இது ஒரு மரம் மட்டும் சாம்பிள் கொடுத்து வாங்கி ஊற்றுனாருங்க சார். இன்றைக்கி வந்து பூரா மரத்தும் கொடுக்க வந்திருக்காங்க சார். இங்கே மொத்தம் இருபத்தி ரெண்டு மரம் இருக்குங்க சார். இந்த ரெண்டு மாடு இங்கே தான் சார் கட்டி கிடக்கும். ஜானி போ கோமியம் போகும், தண்ணிலாம் ஃபுல்லாக போயும் சார். பூரா எரிச்சத்து இருக்குது. கொலைக்கு ஒரு காயாவது இருக்கலாம் பாருங்க சார். பூராமே மரம் எம்டியாக தான் இருக்கும் பாருங்க சார். ரெண்டு கா ஒரு கா இருக்கும் கொலைக்கு, இல்லைன்னா சும்மா தான் இருக்கும்.
எதனால் இந்த பாதிப்பு இருக்குன்றீங்க?
இது வந்து வேரில் வைரஸுங்க சார். தென்னை மரம் இந்த பாதிப்பு இங்கே மட்டும் கிடையாது சார், இது தமிழ்நாடு இந்தியா முழுக்க இருக்குங்க சார்.
ஆ
மருந்து எங்கேயுமே கிடையாதுங்க சார். கவர்மெண்ட்லேயும் கிடையாது, ப்ரைவேட்லேயும் கிடையாதுங்க சார். நம்ம bioenzyme தான் சார் இதை நூறு பெர்சன்ட் ரெக்கவரி பண்ணி கொண்டு வரோங்க சார்.
சரி, இந்த மருந்து எவ்வளோ நாளைக்கு முன்னாடி போட்டீங்க?
இதுக்கு போட்டு கரெக்டாக ஆறு மாதம் ஆகுதுங்க சார். அன்றைக்கே வாங்கி ஊற்றுனேன்னு கையில் பணம் இல்லைன்ட்டார். ஒரு மரத்துக்கு சாம்பிள் தரேன் வாங்கி ஊற்றி பாருன்னு ஒரு மரத்துக்கு வந்து ஊற்றி விட்டு போனாங்க சார். அதில் கோலம் எத்தனை போட்டுருக்கு பாருங்க சார். ஆறு மாதத்துக்கு ஆறு கோலை போட்டிருக்குங்களா சார். அந்த மரங்க பூராமே மிற்ற மரம் பூராமே எம்டியாக தான் சார் இருக்குது சார். இது வந்து மல்டிப்ளை பண்ண என்சைமிங் சார்.
சொல்லுங்கள்.
நாங்கள் விவசாயிகளுக்கு வந்து ஒரு பாதிப்பு கம்மியாக இருந்தால் ஏக்கருக்கு பத்து லிட்டர் கொடுப்போம் சார். அதாவது மல்டிப்ளை இது மாதிரி மல்டிப்ளை ஒரு இரநூறு லிட்டர் டேங்கில் ப கேனில் பண்ணிக்கிட்டு அவங்க நிலத்தில் விட்டுக்கலாம் சார். மரத்துக்கு வந்து மூணு லிட்டர் மொண்டு ஊற்றிக்கலாம் சார். இதை விட்டு ஒரு வாரத்தில் வந்து இந்த வைரஸ் சரியாகி போயிருங்க சார். அடுத்து வந்து நம்ம நுண்ணூட்டத்துக்கு வந்து இந்த ஐந்தெண்ணெய் கரைசல் கொடுக்கணும் சார். அதாவது வந்து இதில் வந்து ஒரு மரத்துக்கு வந்து நூறு மில்லி, ஒரு லிட்டர் வந்து பத்து மரத்துக்கு கொடுக்கணும் சார். கொடுக்கும்போது நூறு பெர்சன்ட் வைரஸ் ரெடி ஆகி வெள்ளை பூச்சி வெள்ளை கொசு எல்லாம் காண்டாமிருகம் வந்துட்டே ஓடி போகும் சார். இந்த வெண்ணெய் அந்த ஐந்தெண்ணெய் கரைசல் ஊற்றுனாங்கன்னா நூறு பெர்சன்ட் ரெடி ஆகி அடுத்த மாதம் போடுற பாலையே அந்த ஜீனில் மரம் வந்து பதினஞ்சு காய் போடுற காய்க்கிற மரமாக இருந்தால் பாஞ்சு காயை போடுங்க சார். இருபத்தஞ்சு காய் காய்க்கிற மரமாக இருபத்தஞ்சு காய் போடுங்க சார். இப்போ வந்து நம்ம இப்போ மோட்டர் ஓடிக்கு இருக்குல்லங்க சார். காட்டில் ஈரம் இருந்தால் ஈரம் இருக்கும்போது ஊற்றி விட்டுலாங்க சார் மொண்டு. அப்படி ஈரம் இல்லைங்கன்னா இந்த மரத்துக்கு ஓடி இருக்குல்லங்க சார். இது வந்து மல்டிப்ளை பண்ணதுங்க சார். இதில் ரெண்டு லிட்டர் ஊற்றி விட்டால் போதுங்க சார். இப்படி ஊற்றி விட்டால் போதுங்க சார். ஒரே நாள் ரெண்டையும் கொடுக்க முடியாதுங்க சார். bioenzyme வந்து மல்டிப்ளை பண்ணது இன்றைக்கி கொடுத்தாங்கன்னா அடுத்த வாரத்தில் வந்து இந்த எண்ணெய் கரைசல் கொடுக்கலாங்க சார். இங்கே நாங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுறோம். இப்போ கம்பெனி வச்சுருக்கீங்கய்யா. கம்பெனி நேம் வந்து வேதிக் பாரதியால் பயோ என்சைம் சென்ட்டுங்கய்யா. ப்ளஸ் எண்ணெய் கரைசலும் வச்சுருக்காங்கய்யா. இது வந்து பஞ்சபூத எண்ணெய்ங்கய்யா. ஐந்து எண்ணெய் கூட்டு க கூட்டு கரைசலுங்கய்யா. அதாவது வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், புங்கெண்ணெய், கடுகெண்ணெய், கடலெண்ணெய் அஞ்சு எண்ணெய் கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குங்கய்யா. இதை நம்ம பயிருக்கு விரதனால வேண்டி வைங்கய்யா. வேர் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு கேட்குங்கய்யா. பயிர் வந்து நல்லா வளர்ச்சி அடையுங்கய்யா. இதில் வந்து நம்ம எல்லா பயிருக்கு விடலாங்கய்யா. வெங்காயம், கத்திரி, தக்காளி, மிளகாய், பப்பாளி, தென்னை, இது எல்லா அனைத்து ப வகையான பயிர்களுக்கும் கொடுக்கலாங்கய்யா. இது வந்து ஏக்கருக்கு அஞ்சு லிட்டர் கொடுக்கலாங்கய்யா. எல்லாமே ஒரு தண்ணிக்கு வந்து பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா அஞ்சு அஞ்சு லிட்டர் கொடுத்தா போதுங்கய்யா. நம்ம எதிர்பார்க்காத வளர்ச்சி அடைங்கிய விபரீதமான அபரிவிதமான வளர்ச்சி அடைங்கிய அதை பயிர் கொடுக்குறதுனால வேண்டி இதை மேலேயும் தெளிக்கலாங்கய்யா. பத்து லிட்டருக்கு அறுபது மில்லி போட்டு பூச்சி விரட்டியாகவும் பூச்சிக்கொல்லியாகவும் தெளிச்சுக்கலாங்கய்யா. நம்ம விவசாயியை தாராளம் பயன்படுத்தலாம் சார். இதெல்லாம் ப நம்ம முறையாக பயன்படுத்தும் போது நம்ம முறை பூச்சிக்கொல்லி மருந்து கடைக்கு போக வேண்டியது வராது சார். நம்ம பத்து டன் எடுக்கிற பக்கம் பதினஞ்சு டன் ஈல்டு வருங்க. நோய் தாக்குதல் ஹண்ட்ரட் பர்சன்ட் குறைங்கய்யா. நோய் வராதுங்கய்யா. பயிர் அனைத்து சத்துக்களோட நல்லா முறையாக வளரும் போது நோய் வராது இல்லைங்கய்யா. இதை எப்படி தென்னை மரத்துக்கு கொடுக்குறதுன்னா இப்போ நம்ம ஒரு நூறு மில்லிய இதில் ஒரு இரநூறு மில்லியை ஊற்றிக்கலாங்க சார்.
போடுங்க.
ஊற்றிக்கிட்டுங்க சார். இப்போ நம்ம ஒரு ரெண்டு மரத்துக்கு டேம்பிள் கொடுக்கலாம் சார். இன்னும் கொஞ்சம் புடி வேலையா இதில் இப்படி தண்ணியை ஊற்றினோம்னா அப்படி பால் மாதிரி வந்துடுங்க சார். தண்ணியை ஊற்றினா இப்படி பால் மாதிரி வந்துருச்சுங்களா சார். மரத்துக்கு ரெண்டு லிட்டருங்க சார்.
ம் ஊற்றுங்க.
தண்ணி காஞ்சிக்கு இருக்கும்போது வேர்லேயே ஊற்றி விட்ட வேண்டியதான் சார். பயோனிசாமி கொடுத்து மராது மரம் தான் சார் அதை கொடுக்கணும்.
எந்த தாவரமாக இருந்தாலும் சத்து எடுக்கிறவர் வந்து நுண்ணில் தான் சார் இருக்கும்.
ம்.
அடிமரத்தில் கொண்டு ஊற்றுறது எந்த பிரயோஜனம் இருக்காது. நம்ம ஒரு மூணு அடியாக தள்ளி தான் சார் ஊற்றணும். இது ரெண்டையும் செஞ்சுட்டாங்கன்னா தென்னை மரம் வந்து இரநூறுவாயிலேருந்து ஐநூறுரூவாய் வரைக்கும் காய்க்குங்க சார். ஒவ்வொரு தோப்புக்கும் உங்களுக்கு தோப்பு வச்சுருங்க பத்து மரத்துக்கு ஃப்ரீயாக தரேன் சார். முதல்ல சாம்பிள் வாங்கி கொண்டு ஊற்றிக்கிட்டுங்க சார். அது சரியானதுக்கு முன்னாடி நம்மகிட்ட வந்து வாங்குங்க சார், வாங்கட்டும் சார். அவங்க என்னென்ன செஞ்சு சரியாகலைன்னா அதுக்கப்புறம் வர சொல்லுங்க சார். என்கிட்ட நூறு பெர்சன்ட் சரியாகி திருப்தி ஆனதுக்கப்புறம் கொண்டு ஊற்றுட்டுங்க சார்.
சூப்.
ஊற்றுனா அடுத்த மாதம் போடுற பாலையே தெரியுங்க சார். அப்படியே அந்த பிஞ்சு பூரா நின்றுங்க சார். ஊற்றாததுக்கு முன்னாடி கீழே இருக்க பாலை பூரா எம்டியாக இருக்கு பாருங்க சார், ஒரு காய் கூட இல்லாமல். நம்ம வைரஸ் மருந்து கொடுத்ததுனால அடுத்து வர்ற வெடிக்குது வர சார் பாலை அப்படியே பதினஞ்சு பிஞ்சுனா பதினஞ்சு பிஞ்சு, இருபத்தஞ்சு பிஞ்சுனா இருபத்தஞ்சு பிஞ்சு போயிடும். பூ வந்து காயா பிஞ்சா மாறும். இப்போ வந்து பாலை வந்து எம்டியாக போயிருது பாருங்க சார். ரெண்டு கா ஒரு கா நிற்க இல்லைன்னா இந்த மாதிரி எம்டியாக இருக்கு பாருங்க சார். பிஞ்சு வந்து இங்கே உதிர்ந்தா கீழே கிடக்கணும்ல சார். பிஞ்சு வர்றதுக்கு வேலை கிடையாது. இங்கே வேறு சத்து பற்றாக்குறைக்கு வேலை கிடையாது. மாடு வர நைட்டும் கட்டி கிடக்குது, பகலும் கட்டி கிடக்குது. இது மாடு கட்டுறதுக்கு தான் வச்சுருக்காங்க. இப்போ இவ்வளவு தண்ணி வாங்கி இவ்வளவு எரு போட்டு இதில் ஒன்றும் ஆகலைன்னா அப்போ நம்ம ஒரு தட்டு ரெண்டு தட்டு எரு போட்டு என்ன ஆக போகுது? நீங்கள் கரெக்டாக அதை ஊற்றி விட்டாங்கன்னா மரத்தில் இருக்க சீக்கு போயிடுச்சுன்னா அப்புறம் அது வாட்டில் காய்க்கும்லாங்க சார். பப்பாளிக்கெல்லாம் மருந்தே கிடையாது. வைரஸ் விழுந்துச்சுன்னா நம்ம இதை கரைச்சி தண்ணியில் பாய்ச்சி விட்டா போதும். அப்படியே அடுத்து வர தளிரே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக புது தலையாக முறத்தாகல வருங்க சார். இது வந்து மீன் அமிலங்க சார். நூ நூறு கிலோ மீன், நூற்றி ஐம்பது கிலோ சக்கரை விட்டு ரெடி பண்ணுங்க சார். இது வந்து ஒரு நூறு நாள், இது நாங்கள் நூறு நாள் கழிச்சு தாங்க சார் வியாபாரத்துக்கு விற்பனை கொடுப்போம். இது விடுறதுனால வேண்டி பயிர் வந்து அப்படியே கரு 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 கருன்னு வருங்க சார். இது ப்ளஸ் வந்து பூச்சி ஊட்டியாக செயல்படுங்க சார். இந்த ஏக்கருக்கு ஒரு அஞ்சு லிட்டர்லாம் ஒரு மூணு மாதம் மாதம் பயன்படுத்தி வந்தீங்கன்னா தென்னை மரத்துக்கெல்லாம் மரம் கரு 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 கருன்னு நம்ம தோட்டமாக தோப்பான்னு பார்க்குற அளவுக்கு கரும்பச்சையாக வருங்க சார். காய் நல்லா அதிகமான எண்ணிக்கையில் பிடிக்குங்க சார். பிஞ்சு உதிரதெல்லாம் நிற்குங்க சார். காய் நல்லா பெருவட்டாக வருங்க சார். மற்ற பயிர்களுக்கும் வள இதை பயன்படுத்திக்கலாங்க சார். வெங்காயம், கத்தரி, வெங்காயம், கத்தரி, தக்காளி, காலிஃப்ளவர் எல்லா அனைத்து பயிர்களுக்கும் பயன்படுத்தலாங்க சார்.
மற்ற பயிர்கள்னால் என்னென்ன பயிர்கள்?
இது ஏக்கருக்கு நம்ம இந்த மீன் அமிலம் அஞ்சு லிட்டர் பயன்படுத்தினாலும் வேண்டி வந்துங்க சார். தழைச்சத்து பற்றாக்குறை, நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறை வராதுங்க சார்.
இப்போ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு மண் இருக்குமாண்ணே, அந்த மண்ணுக்குன்னு ஒரு தரம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு குணம் இருக்கும். இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் சுற்றியில் இருக்கிற எல்லா மாவட்டங்களுக்கும் இந்த கரைசலை வந்து நீங்கள் கொடுத்துருப்பீங்க, அதனால் அவங்க சக்ஸஸ் பண்ணியிருப்பாங்க.
ஆமாங்க,
இப்போ இதுவே திருத்தணி, கோயம்புத்தூர் இன்னும் தாண்டி எங்கேயோ போகும்போது அந்த மண்ணுக்கான மருந்து இது, அதுக்கான மண்ணுக்கும் இந்த மருந்து எடுத்துக்குமா?
ஆமாங்க சார். எல்லா மண்ணுக்குமே செட் ஆகுங்க சார்.
ம். எப்படி
அனைத்து வகையான மண், செம்மண், களிமண், உவர் மண், அனைத்து வகையான மண்ணுக்கும் கொடுக்கலாம் சார். இதை நம்ம கா நிலத்துல பாய்ச்சனோம்னா மூணே நாள் ரிசல்ட் தெரியுங்க சார்.
இது ஸ்ப்ரே பண்ணதுனால வேறு எதுவும் சைடு எஃபெக்ட்டு
சைடு எஃபெக்ட் வராதுங்க சார். பத்து லிட்டருக்கு நூறு மில்லி போட்டு ப்ரே பண்ணால் சைடு எஃபெக்ட் வராதுங்க சார்.
அந்த ரேஷியோவில் ஏதாவது மாறிச்சுன்னா, ஒருவேளை தவறாக ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா?
இப்போ நம்ம நூறு மில்லிக்கு இரநூறு மில்லி போட்டாங்கன்னா தலை கருகி போகுங்க சார் லேசாக.
ஆ, அதை சொல்லுங்கள்.
நம்ம நூறு மில்லி போட்டாங்கன்னா நுண்ணூட்ட சத்தாக செயல்படும், தலை கரும்பச்சையாக வருங்க சார்.
ம்.
பூக்கள் அதிகம் பூக்குங்க சார். காய்கள் வந்து திரவசாக வருங்க சார்.
ம்.
நம்ம கூ தோசை கூட்டினாங்கன்னா கொஞ்சம் சேதம் வருங்க சார். நம்ம அளவு அளவாக வச்சுக்க வச்சு
இதில் மீன் தவிர வேறு என்னென்ன சேர்த்துருக்கீங்க?
இதில் இப்போ நம்ம நூறு கிலோ மீன் போடுறாங்கன்னா சர்க்கரை நூற்றம்பது கிலோ போடுவோம் சார். ஒரிஜினல் நாட்டு சர்க்கரைங்க சார்.
சரி, மீனுன்னா என்ன மாதிரி மீன் போடுறீங்க? எல்லா மீனும் கழுவிகளும் போடுறீங்களா?
மீன் களி மீன் தான் சார். நாங்கள் நூறு நாள் கழித்து தான் சார் இதை யூஸ் பண்ணுவோம்.
ம்.
எல்லாம் இருபது நாள் முப்பது நாள் யூஸ் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. அது அப்படி போட்டாங்கன்னா பயிர் கரு. நாங்கள் பத்து வருஷமாக இயற்கை விவசாயம் தான் சார் பண்ணுறோம்.
ம்.
இது யூரியா
என்ன மாதிரி நீங்கள் என்ன மாதிரி விவசாயம் பண்ணுறீங்க?
நாங்கள் வந்து கத்தரி, தக்காளி, வெங்காயம், புடலை, பீக்கங்காய், மர பயிர்கள் வச்சுருக்கோம் சார்.
ம்.
பலா மரம் வச்சுருக்கோம், நாவல் மரம் வச்சுருக்கோம், வாழை மரம் வச்சுருக்கோம் சார்.
ம்.
எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து உரக்கடை பக்கமே நாங்கள் போகிறது இல்லைங்க சார் பத்து வருஷமாக.
உங்களோட சொந்த அனுபவத்துக்கு அப்புறம் தான் மற்ற விவசாயிகளுக்கு நீங்கள் கொடுக்கணும்னு தோணுச்சு, அப்படித்தானே?
ஆமாங்க சார்.
எப்போலேருந்து அது மாதிரி உங்களுக்கு ஐடியா வந்துச்சு?
இப்போ நாங்கள் வந்து ஒரு ஒரு வருஷமாக தான் சார் வியாபாரம் பண்ணுறோம்.
ம்.
அதுக்கு முந்தி எங்கள் சொந்தத்துக்கு தான் சார் பூரா பயன்படுத்தி.
ஏன் வந்து இயற்கையில் பண்ணணும்னு முதல்ல முடிவு பண்ணீங்க?
இயற்கையில் போனாங்கன்னா கொஞ்சம் வறட்சியை தாங்கி வருங்க சார் இப்போ எல்லா பயிருமே. அதனால் இயற்கை விவசாயம் தேர்ந்தெடுக்குது சார். கெமிக்கலில் கேட்க மாட்டேங்குதுங்கள, உங்களுக்கு சரியான வளர்ச்சி கிடைக்க மாட்டேங்குதுல்ல சார் கெமிக்கல் யூஸ் பண்ணாங்கன்னா.
ம். ம்.
அப்புறம் காஸ்ட் வைஸ் வந்து அதில் வந்து ஒரு விவசாயி தாங்க முடியாத அளவுக்கு தொகை போயிருது இல்லைங்க சார். இதுக்கெல்லாம் நம்ம சொந்தமாக தயார் பண்ணிக்கிறோம், கொஞ்சம் எச்சா இருக்கிறதாக விற்கிறோம் சார்.
ம். உங்கள் சொந்தத்துக்கு போக
இது விவசாயி வேணால் அவங்களும் சொந்தமாக கூட தயார் பண்ணிக்கலாம்.
ம் ம்.
தயார் பண்ண முடியாதவங்க வாழை வேலை வேலை வாய்ப்புகளை வந்து செய்ய முடியாத உங்கள்கிட்ட வாங்கி பயன்படுத்தி.
கவர்மெண்ட் தரப்பில் உங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட் இருக்குது இந்த மாதிரியான ப்ராடக்ட் இருக்கும்போது?
கவர்மெண்ட்டு சப்போர்ட்டில் இப்போ தான் சார் தோட்டக்கலைத்துறையெல்லாம் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க சார் இயற்கை இயற்கை விவசாயம் பண்ண சொல்லி.
சரிங்க.
இப்போ மீட்டிங்கே ஒரு நாலு மீட்டிங் போயிருக்கும் சார் இந்த ஊரில். காண்டாமிருக வண்டு தாக்குதலுங்க சார். மேலே பாருங்கள், மட்டை ஒரு மட்டையோட ஒடிஞ்சிருக்கும் பாருங்கள். வெள்ளை தாக்குதலிருந்து மரம் ரெண்டு கா ஒரு கா தான் சார் காய்ச்சுது. இதை நம்ம bioenzyme கொடுத்துட்டு மீன் இல்லாமல் எண்ணெய் கரைசல் கொடுத்ததுனால வேண்டி இப்போ பாருங்கள் சார், மரத்தில் நூறு காய்க்கு மேலே இருக்கா இல்லையான்னு பாருங்கள் சார். காய் சைனிங்க பாருங்கள் சார், மட்டையை பாருங்கள், அப்படியே பாலிஷாக இருக்கும் பாருங்கள். மேலே பாருங்கள். நாலு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து கொலைக்கு பாஞ்சு காய் இருபது காய் சார் பிடிச்சிக்கிருந்துச்சு. சன்ன சனமாக காய்க்காமல் போயிடுச்சு. இப்போ பாருங்கள் சார், அந்த கொலையில இருபது காய் பிடிச்சிருக்கலாங்க சார். மரத்தில் நூறு காய்க்கு மேலே தான் இருக்கும். நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து, தேனியிலேருந்து, சிவகங்கையிலேருந்து, கோயம்புத்தூர்லேருந்து, ஈரோடுலேருந்து எங்கே வேணாலும் பார்த்துக்கோங்க சார். ஒருத்தர் கூட வைரஸுக்கு மருந்து வாங்கி ஊற்றுறது இல்லைங்க சார். ஆட்டுக்குடி புழுக்க வைக்க, பிஏபி வாங்கி வைக்க, ஒருத்தருக்குமே காய்க்காமல் போய்கிட்டு இருக்குது. வைரஸுக்கு மருந்து கொடுக்காம நீங்கள் என்ன மருந்து கொடுத்தாலும் சரியாகுங்க சார். மனுஷனுக்கு வயிற்றுல அல்சர் இருக்கிற மாதிரி அல்சரை சரி பண்ணாமல் நம்ம இட்லி தின்னாலும் வாந்தி தான் உடம்பு எடுத்துக்க போகிறதில்ல, பிரியாணி தின்னாலும் உடம்பு எடுத்துக்க போகிறதில்ல. வீட்டில் சாப்பிட்டா சரி, ஹோட்டலுக்கு போனால் இது பிரச்சனை அதுக்கான கூட வருங்கிறது மாதிரி தான். வைரஸ் மருந்து கொடுத்து நூறு பர்சன்ட் சரி பண்ணிக்கிட்டு அடுத்து நீங்கள் எந்த உரம் கொடுத்தாலும் எடுத்து நூறு பர்சன்ட் வேலை செய்யுங்க.